இருக்காரு என்ன வாங்க தெரியலையே.
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. ஒரு பதினெட்டு சென்ட் நல்ல ஒரு ரோட்டு பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. இந்த இடம் தான் நல்ல ஒரு ரோடோடு இருக்குது. உங்களுக்கு இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அம்மாண்டி விளை டு நம்ம திருநைனார் குறிச்சி, திருநைனார் குறிச்சி பக்கத்தில் திருநைனார் குறிச்சி மெயின் ஜங்ஷன்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தான், ஒரு நூற்றம்பது மீட்டர் வரணும். நூற்றம்பது மீட்டர் தான் வரணும். ஒரு பதினெட்டு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு அவங்க நாலு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஃப்ரண்டேஜ் என்ன இருக்குது, இந்த இந்த மரத்துலேருந்து அந்த வீட்டு காம்பவுண்ட் வரைக்கும் வர மரம். நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. பதினெட்டு சென்ட். யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் ஏதாவது வாங்கணும்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.